அஸ்ஸலாமு அலைக்கும். செய்வினை, சூனியம் இவை உண்மையா? இவை யாரையும் பாதிக்க முடியுமா? ஒரு மிகப்பெரிய கேள்வி. நபி ஸல் அவர்களுக்கு கூட சூனியம் செய்யப்பட்டதா? ஆம், நபி முஹம்மது ஸல் அவர்கள் மீது செய்வினை செய்யப்பட்டது என்பதை நமக்கு ஹதீஸ் மூலம் தெரிகிறது. ஸஹீஹ் அல் புகாரி மற்றும் ஸஹீஹ் முஸ்லிம் ஆகிய இரு மிக முக்கியமான ஹதீஸ் தொகுப்புகளிலும் இது பதிவு செய்யப்பட்டுள்ளதை காணலாம். அனஸ் ராலி அறிவிக்கிறார்கள், லபீத் இப்னு அசம் என்ற யூதன் நபி ஸல் அவர்களின் சீப்பில் இருந்த தலைமுடி மற்றும் பல் துலக்கும் குச்சியிலிருந்து எடுத்த சில பொருட்களை கொண்டு சூனியம் செய்தான். இந்த சூனியம் ஒரு கிணற்றில் உள்ள பேரீத்த மரத்தின் உறைக்குள் மறைத்து வைக்கப்பட்டது. இதன் விளைவாக நபி ஸல் அவர்கள் சில நாட்கள் உடல்நலக் குறைவு மற்றும் ஒரு விதமான மனக்குழப்பத்திற்கு ஆளானார்கள். அல்லாஹ் தனது தூதரை ஒருபோதும் கைவிட்டதில்லை. நபி ஸல் அவர்கள் இந்த நிலையில் இருந்தபோது அல்லாஹ் அவர்களுக்கு வஹி மூலம் சூனியம் செய்யப்பட்டதை கனவில் அறிவித்தான். இரண்டு வானவர்கள் வந்து சூனியம் எங்கே வைக்கப்பட்டுள்ளது என்று நபி ஸல் அவர்களுக்கு விளக்கினார்கள். அதன் பின்னர் நபி ஸல் அவர்கள் நபி தோழர்களுடன் சென்று அந்த கிணற்றிலிருந்து சூனிய பொருட்களை மீட்டெடுத்தார்கள். இந்த சம்பவத்திற்கு பின்னரே சூறாக்களான சூரா அல் பலாக் மற்றும் சூரா நாஸ் ஆகியன அல்லாஹ்வால் அருளப்பட்டன. இந்த இரண்டு சூறாக்களும் அல் முஅவிததைன் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த சூறாக்களை ஓதுவதன் மூலம் சூனியத்தின் தீங்கு மற்றும் ஷைத்தானின் தீய எண்ணங்களிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட முடியும். நாம் நம்மை அல்லாஹ்விடம் ஒப்படைத்தால் எவ்வளவு வலி வந்தாலும் செய்வினை சூனியமும் நம்மை பாதிக்க முடியாது. அல்லாஹ் நம் அனைவரையும் அனைத்து தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இஸ்லாமிய அறிவை பரப்ப லைக் பண்ணுங்க. ShaMedia TamilIslam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.